யாழி மகாசூரன் சூரன் என்றோ டிங்கு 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 டிங்கு. ஏ மச்சரிசி மனமதியில மகிடாசூர ஆண்டு வாரா சிங்க மகாசூரன் என்றோ அவன் யாழி மகாசூரன் என்றோ குதிரை மகாசூரன் என்றோ கேஜமுகாசூரன் என்றோ எல்லாத்துக்கும் பெரியவன் தான் பெரியவன் தான் இந்த ஏற்றபாவி மகிடாசு மகிடாசூரன். தத்தா ஏற்றபாவி மகிடாசூரன் மச்சரிசை வனமதிலை மகிடாசூரன் ஆண்டு வருகிறான்.
ஆமா ஆமா ஐயா.
அவனுக்கு பேரு வந்து சிங்க மகாசூரன், யானை மகாசூரன், குதிரை மகாசூரன், கஜமுகாசூரன், எல்லாத்துக்கும் பெரியவன் ஏற்றபாவி மகிடாசூரன்.
ஆ சூரன் சூரன், ஆமாம்மா, மகுடாசூரன் மகுடாசூரன்.
மகிடாசூரன் ஆனவன் முன்னூறு காலத்திலே நம்மள மாதிரி முனிவராகத்தான் மனிதராகத்தான் இருந்தான்.
சரி. ஆ ஆ நம்மள மாதிரி மனிதர்களா இருந்து சிவனை நினைத்து தவம் இருந்து அது பெரிய ரிஷி ஆயிடவன்.
ஏன்
யாரு? மகுடாசூரன்.
அதான் நான் சின்ன
அதாவது மனிதன் வந்து மனிதனாக இருக்கும்போது அவனுக்கு சிவபக்தி கூடுகிறது.
ஆ ஆமா ஐயா.
சிவனுடைய அடியார்,
மைனா மைனா.
சிவன் அடியார் ஐயா.
ஆ
அப்ப சிவபக்தி கூடும் போது சிவனுக்கே தொண்டு செய்து அவன் ஒரு முனிவராகவே மாறுகிறான்.
ஆமா. சரி. ஓடி.
அவன் பேரு மச்ச ரிஷி.
ஆமா.
அவன் பக்தர்கள் எல்லாம் ஒரு கூட்டம் போட்டார்கள்.
என்ன கூட்டம்? என்ன கூட்டம்னா?
இப்ப வந்து எல்லாரும் ஒவ்வொரு கூட்டம் போடுறோம்ல, நீங்க ஒரு கூட்டம் போடுறீங்களா?
ஆமா ஆமா, கூட்டம் போட்டோம்.
ஆ சங்க கூட்டம்.
சங்க கூட்டம்.
அந்த மாதிரி இது ஒரு கூட்டம்.
சரி.
என்ன கூட்டம்?
இது கைலை கூட்டம்.
நம்ம சிவ பக்தர்களுடைய கூட்டம்.
ஆ சிவ கூட்டம்.
ஆமா ஐயா.
இந்த கூட்டத்தை தலைமை தாங்குவதற்கு அகசிய முனிவரோ வருகிறார்.
சரி. ஆ வந்துகிட்டு இருக்காரு.
இது யாருன்னு பார்ப்போம்.
படிச்சிரு, சாப்பிட போகணும்.
சிறப்பான இந்த நல்ல நேரத்திலே பாடும் வில்லிசை நிகழ்ச்சியை ஆதரித்த பிரம்மதேச நகரத்திலே வாழ்ந்து வரக்கூடிய செல்வ பூபதி அதாவது செந்தில் முதலியார் குடும்பத்தார்கள்.
ஆமா. சரி. ஆமா ஐயா. ஆமா, செந்தில் முதலியார் குடும்பம்.
செந்தில் என்று சொன்னாலே அந்த செந்தூர் வடி வேலவனுடைய பெயரு.
ஆமா, திருச்செந்தூர்ல இருக்காரு எங்க அப்பன் முருகப்பெருமான், அவருடைய பேர் நாமத்தை பெற்றவர்கள்.
அதேதான் செந்தில் முருகன். செந்தில் முதலியார் குடும்பத்தின் சார்பாக அதாவது எஸ் நாராயண முதலியார் அவர்களும், எஸ் ராமசுவாமி முதலியார் அவர்களும், செந்தில் குமார் முதலியார் அவர்களும், கார்த்திக் முதலியார் அவர்களும், பரத் ஆதிரன் அவர்களும் அவருடைய குடும்பத்தின் சார்பாக வில்லிசை நிகழ்ச்சி ஆறு பேர்களையும் ஆதரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி உச்சினி மாகாளி அம்மாவுடைய வாசலிலே நமக்கு நூறு லட்சத்தை அள்ளி கொடுத்திருக்கிறார்கள் ஐயா.
சார்பாக ஆமையா, ஆமா, சரி, ஆமையா, சரி, அம்மா, ஓகே, ஆ, சரி, பணம் வந்துள்ளார்கள்
என் தாய் உச்சினி மாகாளி அருளால மனைவி மக்களோடு பேரன் பேத்திகளோடு அவர்கள் குடும்ப குலம் கோத்திரங்கள் எல்லாம் நோயற்ற மானமும் குறைவற்ற செல்வத்தை பெற்று எப்படி வாழ வேண்டும் தெரியுமா?
திருவாயாலே. ஆமோ எல்லாம் செல்வத்தோடு எப்படி எப்படி அம்மா?
மலை முருகே அருளினா
அருளினாலே அருளினாலே
மங்களமாவாழ
வாழ வேண்டும்.
ஏ
அருளினாலே
இந்த உச்சிமாகாளி அருளி
ஏ அருளா
அருளினாலே
உயர்ந்து ஓங்கி வாழ
வாழ வேண்டும்.
அவர்களோட குடும்பம் ஆனந்தமா வாழ
வாழ வேண்டும்.
ஐயா வாழவே
முள்ளு வந்து முறிந்திட
ஐயா முறிந்தேன்
முறிந்திடாமல்
முறிந்தேன்.
முடித்த போவதுமோ
வாடிடமிழ் ஐயனை முறிந்திடாமல்
முறிந்திட வாழ்க வளர்க என்று சொல்லி மனமாற நாங்கள் வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம் ஐயா.
அம்மா அம்மா ஐயா, நான் மைனா பேரை சொல்லி ஐம்பது ரூபா கொடுத்ததா சொல்லியாச்சா?
சொல்லியாச்சு.
ஆ
நம்ம பக்தர்கள் எல்லாம் ஒரு கூட்டம் போட்டார்கள்.
ஆ, என்ன கூட்டம்ண்ணே?
அந்த சிவ பக்தர்கள் எல்லாம் கூட்டம் போடும் போது அதை தலைமை தாங்குவதற்கு அகசிய மாமுனி, அகசியர் என்று சொன்னாலே பொதிகை மலையில் இருக்காளே பொதிகாசலம்.
என்ன அம்மா? சரி, ஆ அம்மா புதியாச்சலம் புதியாச்சலம்.
ஆமா, அவர்தான் அகஸ்திய முனிவர்.
ஆ ஆமாம்மா,
அகஸ்திய முனிவரானவர் தென்ம கையிலிருந்து உலகத்தை சமநிலைப்படுத்துவதற்கு வருகிறார்.
சரி, ஆ ஆ வருகிறார், வருகை தருகிறார்.
அகஸ்திய முனிவரானவர் உலகம் சமநிலை பெறவேன், உயர்வு தாழ்விலா நிலை,
அம்மா
வேண்டும், பெற வேண்டும்,
உலகம் சமநிலை உயர்வு தாழ்விலா நிலை நிறைவே காணா மனவேன் இறைவாதனி
வேண்டும், தர வேண்டும்.
இறைவாதனி தர வேண்டும்.
ஏ
இறைவாதனி இமயமும் குமரியும் இணைந்திட, இமயமும் குமரியும் இணை எங்கும் இன்பம் நிறைந்திட, சமயம் யாமோ தலைத்திட, சமயம் யாமோ தலை சத்தியம் என்றோ நிலைத்தி வாழ்வி சத்தியம் என்றோ நிலைத்திட உலகம் காண மனமேண்டோ. அறிவும் அன்பும் கலந்திடவே அழகில் வையம் நிறைந்திட, அறிவும் அன்பும் கலந்தி அழகில் வையம் நிறைந்திட, நெறியில் மனிதன் கலந்திட, நெறியில் மனிதன் நேர்மை நெஞ்சில் நிறைந்திட, நேர்மை நெஞ்சில் உயர்வு மனமே இறைவாதனே வேண்டும். இறைவா
ஆ
கண்ணிறைமே காணா மனம் வேண்டும், இறைவா அதை நீ தர வேண்டும்.
ஆமாய்யா, ஆமா கேட்டுக்கோங்க, அவங்கள்ட்ட கேட்டு கேட்டுக்கோங்க.
கண்ணர்
என்ன அண்ணே?
தர வேண்டும்.
ஆமா
என உலகத்தை சமநிலைப்படுத்துவதற்கு அகசிய முனிவரோ வருகிறார்.
ஆமாய்யா, ஆ வருகிறார் வருகிறார் அல்லவா?
இவரை பார்த்தது எல்லாரும் ஐயா வாங்க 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 வாங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வாங்க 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 வாங்க. வணக்கம். நல்லா இருக்கம்மா, நல்லா இருக்கேன்.
சரி, நல்லா இருக்கீங்களா?
ஆ ஆ
கபீர் சொல்லி அகசியரை எல்லாரும் வாங்க வாங்கன்னு வரவேற்றார்கள்.
ஆமாய்யா.
ஆனா அந்த இருக்கிறானே மச்சரிசி, மச்சரிசி மட்டும் என்ன செய்கிறான்?
ஆ என்ன பண்ற?
மமதையோடு இருக்கின்றான்.
ஏ பாவி மமதையோடு.
மமதைன்னா திமிரு, தலக்கணம்.
அம்மா அகம். ஆ மண்டக்கண்ணா சரி மாத்திரை வாங்கி போட சொல்லு.
அப்படி இருக்கும்போது பார்த்த அது மண் தலைவலியின் தலக்கணம் வந்து அது வந்து என்ன தெரியுமா?
ஆ என்ன?
தலையில நீர் இருப்பது.
ஆ, தலை
ஆமா, தலையில நீர் நீர்
உம்
வலி, இது தலை கணம்.
கட்டியிருக்கோம். ஆமா
ஆமா. அதனால இந்த இருக்கக்கூடிய பார்த்தார் அந்த அகசிய முனிவரானவர், என் மனிதா, யாராக இருந்தாலும் பெரியவங்க வரும்போது வணக்கம் சொல்ல வேண்டாமா?
ஆமா. என்ன? சரி, ஆமா சொல்லணும்ல ஐயா.
நீ வணக்கம் சொல்லாமல் இருந்ததுனால, மரியாதை கொடுக்காம இருந்ததுனால உன் தலை எருமத்தலை சிரசோடு போக்கடவது.
ஆமா சரி. வேலைக்கார வர்றதை கொடுத்துருவாங்க.
சாப்பிடணும், எல்லாரும் சாப்பிட்ருவோம். சரி, ரைட்டு, சாப்பிட போயிடும்.
போது மகிடா அந்த சூரனுக்கு முகம் கொஞ்சம் கொஞ்சமா எரும மாடு மாதிரி கராச்சி எருமை.
ஆமா. ஆ
அந்த என்னன்னா இன்னொரு ஊர் சொல்லுவாங்க வத்ராப்பு. அந்த கராச்சி எரும மாடு மாதிரி அவன் முகம் மாறியது.
சரி.
ஆனா இந்த மகிடாசுரனுக்கு முகம் மட்டும்தான் எருமத்தலை சிரசு.
ஆமா ஐயா.
ஆயிரம் தலைகளோடு மகிடாசூரன் கழனி தண்ணி குடிப்பானா?
ஆமா. என்ன குடிக்க மாட்டான், குடிக்க மாட்டான், திங்க மாட்டான்.
பறித்து கொட்ட பின்னாக்கு அப்ப என்னதான் சாப்பிடுவான்?
ஒரே மாமிசம் மட்டும்தாம்மா சாப்பிடுவான்.
ஒரே அசைவத்தை தான் அவன் தின்பான் ஐயா.
மண்டைக்கறின்னா ரொம்ப இஷ்டப்பட்டு சாப்பிடுவான்.
யானையை பிடிக்கிறான், சிங்கத்தை பிடிக்கிறான், அணில கூட விட்டு வைக்க மாட்டேங்கான்.
ஆமா, அத கூட பொறிச்சு சுட்டு திங்க.
இப்படி மகிடாசுரனுடைய நாளுக்கு நாள் ஒரு வனத்தை அழிக்கிறான் ஐயா.
ஆமா ஆமா.
மகிடாசுரன் பேரை கேட்டதும் காட்டில் உள்ள மிருகமெல்லாம் கலைந்து ஓடுகிறது.
அப்பா மிருக ஓட்டமா ஓடு ஓடுது. அடுத்த சேட்டு விட்டு சேட்டு மாறி போய்கிட்டு இருக்கு.
மகிடாசுரன் மாறமோ இந்த காட்டில் உள்ள மிருகம், காட்டில் உள்ள மிருகம் அது கலைந்து தானே ஓடுதையா. போன் போன் இவன் வாரானே வாரா மாபாவி வாரா மகிடாசுரன் வாரபோ இவன் மமதையோடு வாரா. காட்டில் உள்ள மிருகமே ஐயா கலைந்து நானே போகுறையே. பாவி அந்த மகிடாசூர், பாவி அந்த மகிடாசூர் பசி பொறுக்க முடியலையே. போன் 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 ஒரு யமகண்ட ரிஷியவ படுகலிங்க வைத்துக்கோன் காட்டுக்குள்ளே இருப்பா. மகிடாசுரனுக்கு பசி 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 வந்தால் பத்தும் மறந்து போகும் என்பார்கள். மகிடாசுரனுக்கு பசி மயக்கத்தில காட்டில் உள்ள மிருகங்கள்லாம் கலைந்து ஓடுது.
ஆமாய்யா.
அப்ப மகிடாண்ட சூரனுக்கு பார்க்கிற ஒரு ரோம ரிஷி அவர் கையில படுகலிங்க வச்சிருக்காரு.
சரி. ஆ என்னாச்சு என்னாச்சு? ஆமா.
ரோம ரிஷின்னு கௌதல கரடி மாதிரி தெரியுது.
அம்மா எப்படி இருக்கு?
கௌதல கரடி எப்படி இருக்கும்?
ஆமா, நல்ல ரோமத்தோட இருக்கும் பாத்துக்க.
இந்த இருக்கு பாரு, தலையில கிடையாது, இந்த மாதிரி கௌதல கரடி.
ஆ சரி. ஆமா.
உம் முள்ளம் பன்றி.
ஆ எப்படி
கவுதல கரடி என்று எடுத்தான்.
ஆ
கையில் எடுத்து கமாலமாக பூசிட்டார். யமகன் இருக்கக்கூடிய ரோம ரிஷி மகிடாசுர வயிற்றுக்குள்ள சீரணமாயிட்டாரு.
சரி. ஆமா ஐயா, இதெல்லாம் மயிலபுரத்தில் கொண்டு வச்சுக்கணும்.
அவன் ஆனா தொண்டையில வச்சிருந்தான் அந்த இங்க பாரு, ரோமரிசி கையில வச்சிருந்தாருல லிங்கம், அது ரோமம் இல்லையோ படுகலிங்கம்,
ஆ ஆ அம்மா ரோமா. ஆ லிங்கம் தும்பத்தில் எனக்கு எல்லாம் ஆயத்து போதுமா. ஆ ஓ, தொண்டைக்குள்ள போய் படுவலிங்கம் சிக்கிக்கிடுது.
தொண்டையில போய் சிக்கிக்குச்சு. இல்ல படுகலிங்கத்திலேயே மகிமையால நினைத்தெல்லாம் நடக்கிறது.
ஆ ஏ பாவிக்கு என்னென்ன நினைக்காலும் அத்தனையும் நடந்துகிட்டு இருக்கு பாத்துக்க.
கைலாசம் கண்ணுக்குள் தெரியுதையா, கடவுளை கண்ணால் கண்டு
கண்ணால் கண்டு கண்டு
அவன் கண்ணால் கட்டழகு மகிடாசூரே ஒடியா ஒடியா what what இந்த மகிடாசூரன் மாறானே
மகிடாசுரே மாறனே
சிவபெருமான் இடம் மதியில
இடமதிலே
மகிடான சூரன் அவன் எனக்கு ஆன ஆன சாமும் இல்லை,
சூரணவள் சாவும் இல்லை
அமரனான அழிவும் இல்லை,
அழிவும் இல்லை
தேவுக்கான சாவும் இல்லை,
சாவும் இல்லை இல்லை
சாமோ திருமூர்த்தியான அழிவு இல்லை.
அழிவும் இல்லை.
போட் போட் ஏ பாவி அந்த மகிடாசூர
மகிடாசுரே
பகவானோட இடமதியில
இடமதிலே
நம் பகலிலேயும் சாவு இல்லை,
சாவும் இல்லை
இரவிலே இறப்பு இல்லை,
இறப்பும் இல்லை
நான் வெட்டினாலும் சாக மாட்டேன்,
சாக மாட்டேன்
குத்தினாலும் சாக மாட்டேன்.
சாக மாட்டேன்
மகிடா நல்ல சூரன் அவன்
சூரனவள்
பகவானோட இடமதியில
இடமதிலே அதிலே
இடம வரங்களையும் வாங்கும் போது
வாங்கும் போது
என்ன அடி அடிச்சாலும் சரிதான், குத்துக்கம்பை எடுத்து என்னை குத்துனாலும் குத்துக்கம்பு தான் ஒடியணும், என் உடம்புக்கு சேதம் வரக்கூடாது.
ஆமா. ஆ சரி. ஆமா ஐயா, வரக்கூடாது வரக்கூடாது.
ரெண்டா என்ன துண்டா வெட்டினாலும் சரிதான், துண்டு ரெண்டா மறுபடியும் ஒண்ணா ஆகணும்.
சரிதான். ஆ அதான் துண்டு ரெண்டு ஆகி அது போல ஒன்று ஆகணும். அண்ணாச்சி நம்ம சொல்லுவாங்க.
இல்லை, அவங்க ஒரு ஒம்பது மணிக்கு சாப்பிட போவாங்க அப்படின்னாங்க.
ம் ம் முடிச்சுட்டு சாப்பிட போங்க. அடுத்தாப்புல முடிச்சு எத்தனை மணிக்கு முடியும்?
எத்தனை மணி முடியும்னு புரியல.
பத்து மணிக்குள்ளே முடிச்சிடுங்க கதையை.
அம்மன் கதை.